ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னங்க, நம்ம எல்லாருமே இந்த காலம் எப்படி நடக்கிறோம் அப்படின்னா, நிறைய செலிப்ரிட்டி மோகம், அதாவது நிறைய அதாவது சினிமா நடிகர்களையோ இல்லை பிரபலமான யூடியூபர்ஸையோ அல்லது நிறைய பிரபலமான முகங்களையோ ஃபாலோ பண்ணி நான் அவங்கள மாதிரி இருக்க போகிறேன், நான் அவங்கள மாதிரி மாற போகிறேன், அவர் தான் எனக்கு எல்லாமே, அவர் தான் என்னோடய ரோல் மாடல் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் அவங்கள நம்ம உள்ளத்தில் தலைவராக ஏற்றுக்கிட்டு அவங்களுடைய செய்கைகள் நடக்கைகளை ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். ஆனால் இது உண்மையாகவே இது நல்ல குணமா அப்படின்னா இல்லை, கண்டிப்பாக இது நல்ல குணம் கிடையாது. ஏன்னா இவங்க உலக மனுஷங்க தான். ஏன்னா வேதத்தில் போட்டிருக்குது, நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தரிடத்தில் பற்றுதலாக இருப்பதே நலம் அப்படின்னு போட்டிருக்குது. ஆமாங்க, உலகத்தில் உள்ள தலைவர்கள் என்னதான் பெரிய ஆளாக, பெரிய பணம் படைத்தவர்களா, பிரபலமானவங்களா இருந்தாலும் யாருமே தன்னுடைய மக்களுக்காக ஜீவனை கொடுக்க மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் உண்மையான நல்ல தலைவராக இருக்கிறாரு. எப்படி அப்படின்னா வேதத்தில் சொல்லப்படுது, நானே நல்ல மேய்ப்பன், நல்ல மேய்ப்பன் ஆடுகளுக்காக தன் ஜீவனையும் கொடுக்கிறார் அப்படின்னு. ஆமாங்க, நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான் நம்முடைய ஜனங்களுடைய பாவங்களுக்காக அவருடைய ஜீவனை கொடுத்து இந்த உலகத்தில் ஒரு தலைவர், நல்ல ஒரு தலைவராக வாழ்ந்து காட்டினார். ஸோ நம்ம அவரை போல் ஒரு நல்ல தலைவராக வாழணுமே அல்லாமல் தேவையில்லாமல் உலக காரியங்களை ஃபாலோ பண்ணி அவங்களுடைய ஸ்டைலையும் அவங்களுடைய நடவுடைகளையும் ஃபாலோ பண்ணுற தலைவர்களை ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நல்ல தலைவர்களுக்கான அடையாளம் கிடையாது. உண்மையான தலைவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஒருவேளை இது வரைக்கும் உங்கள் உள்ளத்துக்குள்ளே அவரை தலைவராக ஏற்றுக்கல அப்படின்னா இனி வருகிற நாட்களில் அவரை நீங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தலைவராக ஏற்றுக்கோங்க. அவர் உங்கள் உள்ளத்தில் வந்தார் அப்படின்னா நீங்கள் கூட அவரை போல் ஒரு நல்ல தலைவராக மாற முடியும். Thank you. God bless you.